வணக்கம். புதுச்சேரியின் நிர்வாக நிர்வாக சீர்கேடை பாருங்கள். புதுச்சேரி போலீஸின் அராஜகத்தை இப்பொழுது கண்டு கழிக்கலாம், எப்படி நடந்து கொள்கிறார் என்று. வவுச்சர் ஊழியர்களுக்கு முதல்வர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஏன் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தா அதை நிறைவேற்றலைனாக்கா இன்னும் அதுக்கு மக்கள் போராட்டம் செய்யத்தான் செய்வார்கள். எலெக்ஷன் வர நேரத்தில் நீங்கள் வந்து வாக்குறுதி நீங்கள் முன்னாடியே கொடுத்துருக்கக்கூடாது. இல்லை ஒன்று முடியும், இல்லை முடியலைன்னு சொல்லணும். நான் செய்வோம், உங்களை வந்து பர்மனெண்ட் ஆக்குவோம் ஆக்குவோம்னு சொல்லிவிட்டு ஆக்காம விட்டோன்னா மக்கள் வந்து கொதித்தெழுந்து இன்னும் எலெக்ஷன் வரத்துக்கு இன்னும் ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டா ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கொதித்தெழுந்து போராட்டத்தை அறிவித்து போராட்டம் செய்கிறாங்க. நீங்கள் அவங்கள எப்படி எப்படி தடி அடி அடித்து எப்படி இப்போ எலெக்ஷன் வருது அதெல்லாம் எப்படி அடித்து மண்டையை உடச்சி எல்லாத்தையும் ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறீங்க? இது எப்படி? இது இதுதான் மக்கள் முதல்வரா? மக்கள் முதல்வரின் வேலையா இது? எதற்கு அப்போ வவுச்சர் வேலைக்கு நீங்கள் ஆளை வைக்கிறீங்க? உங்களுக்கு ஒன்று வேணும்னாக்கா நீங்கள் ஆளை வச்சுக்கிறீங்க, அப்புறமேல அவங்கள தூக்கி எறிகிறீங்களா? இது மாதிரி தான் நீங்கள் வந்து காட்டு மிராண்டித்தனமாக போலீஸை விட்டு அடிப்பீங்களா? இதுதான் இந்த நாட்டின் ஜனநாயகமா? இந்த மாதிரி இருக்கிறத மக்கள் வேதனைப்படுகிறார்கள். இது எலெக்ஷன் அப்போ பிரதிபலிக்கும். இது ம மக்களின் மக்கள் முதல்வரா இல்லை அவர் வேற ஒரு யாருக்கும் முதல்வரா என்று என்பது இதை பற்றி தெரியும். பொதுப்பணித்துறை வந்து இருக்கிறதுல ஊழல் மிகுந்த இது டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது. ரோடு சரியில்லை, எதுவுமே சரியில்லை. எங்கே பார்த்தாலும் ஒரு பாலம் போட்டாலும் இந்த மாதிரி இதாக தான் இருக்குது. பாருங்கள் எப்படி அடித்து வாயை உடச்சி ரத்தம் வந்து எல்லாம் சீரியஸாக இருக்காங்க. அந்த சரவணன் சொல்லிட்டு அவர் தான் ஒருங்கிணைப்பாளர். அவரை நேற்று அழைச்சிட்டு போய் இதை பாருங்கள், அவரை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் எங்கேயோ வச்சு அவரை அடித்து இதை மாதிரிலாம் துன்புறுத்தினா, இப்போ பாண்டிச்சேரி இருக்கிறது சிறிய மாநிலம், இதில் உள்ளது எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படி பிரதிபலிக்க போகுதுன்னு இந்த எலெக்ஷனில் பார்க்கலாம்.